ஆம்பளைங்க நம்ம பேசுறதுக்கும் பொம்பளைங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
வீட்டுக்குள்ள போன மாதிரி எந்த புருஷனையுமே உன்ன மாதிரி ஒருத்தன் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னது உண்டா? இது என்ன வீடியோ எடுக்கிற?
வீடியோ அது வாட்டில ஓடிட்டு இருக்கு.
அது எடுத்து என்ன பண்ணுவ?
ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்காது, இதை பார்த்து தான் கண்டென்ட்டே பிடிக்கணும்.
சின்னத்தை
தலைவரே, நீங்க அந்த இது ஆ ஆ ஆ அது எப்படி தலைவரை சொல்றது? அத சொல்லுங்க.
அது அந்தந்த நேரத்துக்கு மூடு ஆகும்போது எடுக்க மாட்டேங்க.
அதுல
அது ஒரு இன்ட்ரெஸ்ட், அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா, அதுக்கு ஒரு ஒரு யோசிக்கும் போது அது ஒரு பொருள், ஒரு புயலே உருவானா அது உருவாகும் போது இருக்கிற வேகத்துக்கும் அது தணிஞ்சு 3 நாள் என்ன இப்ப காத்தடிக்குமான்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லை.
இந்த இருட்டுக்குள்ள
அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை பிடிக்கிறோம்னா அந்த ஷூட்டோட ஷூட்டா அதை எடுப்போம்னு சொன்னாக்கா இப்ப 6 மாதம் என்ன அடுத்ததுன்னா மழை வந்து பெய்யும் போது எப்படியா ஷூட்டும் அதை ஷூட்டோட ஷூட்டா எடுக்கிறது?
சூட்டோட சூட்டா இறக்குற, சூட்டோட சூட்டா எடுக்கிற இடம் மாதிரியா இருக்கு. இங்க எடுக்க முடியாது தலைவரே. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கண்டென்ட் வருது, அதை எழுதிதான் வைக்க முடியதா இருக்குது. ஆனா கக்கா போறோம், அந்த இடத்துல யோசனை தோணுது, மனசுக்குள்ளதான் ஏத்த முடியுது, அந்த இடத்துல எடுக்க முடியாது.
கக்காவோட சேர்த்து அதுவும் போயிடுது. அது அன்னைக்கு ஏதோ யோசிக்க மாட்டேங்க. என்ன சொல்லணும்
அன்னைக்கு என்ன யோசிச்சோம்னா தலைவரே,
அன்னைக்கு என்ன சொன்ன? நான் தானே சொன்னேன் அதை.
ஆமா
அதாவது ஒரு பொம்பளைய பொண்டாட்டிய புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஒரு பொண்டாட்டியோட வார்த்தைகள்ல வந்து நிறைய ஒரே வார்த்தை பல விதமா இருக்கும். ஆம்பளைங்க நம்ம பேசுறதுக்கும் பொம்பளைங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா
பொம்பளை ஒரு வார்த்தை நம்ம ரொம்ப சின்சியரா பேசுவோம், என் ஃப்ரெண்டும் நானும் அப்படியே இல்லை, ஆமா ஃப்ரெண்டு. அந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறம் நம்ம அந்த 20 வருஷ நட்பு ஒரே நிமிஷத்துல உடஞ்சிரும். அது பொம்பளையோட வார்த்தைகளுக்குள்ள வேல்யூ அது. அது மாதிரி நம்ம நான் இன்னைக்கு வேலைக்கு போன இடத்துல சரியான வேலை கிழிச்சாது அப்படி அந்த வார்த்தை ரொம்ப கிழிக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு சில விஷயம் என் சொந்தக்காரன், எங்க சொந்தக்காரங்களாம் நாங்க அப்படி சின்ன பிள்ளையில சொந்த அக்கா தங்காச்சி நாங்க பயமா அப்படி எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது அது நாங்கெல்லாம் ஒன்னா படித்தோம், அப்போ நாங்கெல்லாம் ஒன்னா விளையாண்டோங்க. அப்படின்னா என்ன? அது ஒரு ஆளு, அதுகிட்ட போய் படிச்ச நீ அப்படின்னுங்கிற மாதிரி அர்த்தம் அதுக்கு. அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. நம்ம ஆம்பளை பேரு இதை போற போற என் ஃப்ரெண்டு தானே, நாங்கள் எல்லாம் ஒன்று. ஏய் எப்படி இடம் மிச்சம் அப்படின்னு பொம்பளை அப்படி கிடையாது. இது போதே இந்த பாப்பா என்னோட படிச்சாள் தான் அப்படின்னு நினைச்சியா? இதெல்லாம் ஒரு ஆழு, இது உன்னோட படிச்சு இது ஒரு கதை அப்படின்னு நம்ம சொல்றாப்புலன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மூ அப்படின்னுங்கிறத பொம்பளைங்க பல வகையில யூஸ் பண்ணுதோம்.
அப்படின்ட்டு எத்தனை வகை இருக்கு அதுலயே.
அதுல பல வகை இருக்கு. அது ஆராய்ச்சி பண்ணி பண்ணா அது உள்ள போக போக போயிட்டே இருக்கும்.
ஆஹா.
அந்த இழுப்பு நெருப்பு பழிப்பு அதெல்லாம் பொம்பளைங்களுக்கே உரியது, அது நம்மளாம் கண்டுபிடிக்க முடியாது. ஊன்னு சொல்ற ஒரு வார்த்தையில வச்சு ஆம்பளை கண்டுபிடிச்சிடுறான்னா அவன் கடவுளுக்கு சமம். அதாவது குடும்பத்துல எல்லா குடும்பத்துலயும் அப்படித்தான் இருக்கு. என்ன ஒண்ணு வெளியில ஒரு சிலவன் சொல்றான், ஒரு சிலவன் சொல்லாத இருக்கிறான். சொல்லாத இருக்கிறவன் கடவுளுக்கு சமம், கல்லு மாதிரி இருக்கிறான்டா அழு. இந்த அழிவு புலம்புறோம் புலவனுக்கு சமம். எதா இருந்தாலும் வாயை உழறி எங்கேயாவது அழுவிட்டு கிளம்புறது. நாங்கெல்லாம் வந்து புலவருக்கு சமம்.
புலவருக்கு சமம் நீங்க.
வாங்குற அடியே பங்கு அது கூட்டாயிட்ட சொன்னாதான் மனசு ஆறுது. என்ன பண்றது? அன்னைக்கு எப்படிதான் உள்ள பனியன் போட்டு சட்டை போட்டு வந்தீர கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அண்ணன் வடு அப்படின்னு. என்னடா ரெண்டு சட்டைக்கும் அப்புறம் பனியன் போட்டு சட்டை போட்டு மாடா தேயுது அப்படின்னா நைட் அடிச்ச ரத்தம் கசியுதுன்னு சொல்றான். இதெல்லாம் வெளியில சொல்லிட்டா இருக்க முடியுது. ஒரு சில விஷயத்த சொல்ல முடிய மாட்டேங்குது. வாங்குற அடியை வெளியில சொன்னா என்னத்துக்காகும்?
இந்த இங்க வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டுட்டு சரியான வேலை அப்படின்னு சொல்லும் போது அவங்க எப்படி சொல்லுவா, இன்னைக்கு சரியான வேலை, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஆமா, அது ஒரு வேலை.
அப்படி இல்லை. அதுக்கு எப்படின்னா ஆனா நாங்கெல்லாம் இங்க என்ன சும்மா உட்காந்து வேலை செய்யா கிடக்குறோம், நீ மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிற சொல்லலாம் மாட்டாங்க.
ம்.
இப்ப நம்ம சொல்லுவோம் வேலை நிறைய காலையில இருந்து தூக்கவும் எடுக்கவும் கொஞ்சம் கஷ்டமா தான் போயிடுச்சு அப்படின்னு. அப்படின்னா நீ மட்டும் அங்க வெளிநாட்டுல வேலை செய்யற, நாங்க என்ன உட்காந்தா கிடக்குறோம். புள்ளியழுக்கு ஜோராக்கவும் கஞ்சாக்கும், ஒப்பனுக்கு ஜோராக்கணும், உன் புள்ளியழுக்கு ஜோராக்கணும், அம்மாவுக்கு ஜோராக்கணும், துணி துவைக்கணும், அது செய்யணும் இது செய்யணும் எல்லாம் செய்யறோம். நாங்களாம் நான் சும்மா இருக்கிறோம் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அப்படி ஒரே வார்த்தை தான் அவங்க. நம்ம கேட்டோம்னா ஏன் இதுன்னு சும்மா தான். நம்ம புரிஞ்சுக்கிற கணவன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதை புரிஞ்சிக்காத கணவன்னா அது சண்டையில தான் போக முடியும். அந்த இழுப்புலயே நம்ம தெரிஞ்சுக்கணும், இனிமேல் இந்த கதையை நம்ம சொல்லக்கூடாது.
ம். அந்த இழுவையிலே கண்டுபிடிச்சிடணும்.
இது வெளியே கண்டுபிடிச்சோம். நான் கடந்தா ஒரு 12 வருஷமா குடும்பம் பண்ணி பார்க்குறோம், இன்னும் இழுவையை கண்டுபிடிக்கிற சூட்சமா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எந்த பொண்டாட்டியுமே புருஷனை வந்து 4 பேருக்கு முன்னாடி வேணா சொல்லலாம், என் புருஷன் மாதிரி ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு.
ம்.
ஆனா எந்த பொண்டாட்டியுமே வீட்டுக்குள்ள போன மாதிரி எந்த புருஷனையுமே உன்ன மாதிரி ஒருத்தன் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னது உண்டா? சொல்ல மாட்டாங்க. ஏன் கல்யாணம் ஆன ஆம்பளைலாம் கதறி அடிச்சு வெளிநாட்டுக்கு வர்றானுங்கிறது இல்லை. இதே பொம்பளைங்க பாருங்க, அங்க இருந்து நம்ம அழைச்சிட்டு வந்து வெளிநாடு போக வச்சு அவன் 15 வருஷம் இங்க இருப்பான், 16வது வருஷம் ஊருக்கு போவான். இதுல 10 வருஷம் போய் வந்திருப்பான். வந்து ஏர்போர்ட்ல விட வச்சு அப்படியே மாலை மாலையா கண்ணீர் ஓடும். சரி அம்மா கண்ணீர் ஓடுதானே வீட்டுக்கு வர வா போவோம்னு எந்த பொண்டாட்டியா சொல்லிப்பாரு, வாங்க வீட்டுக்கு போவோம், நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும்னு திருப்பி ஆச்சிட்டு பண்ண பொண்டாட்டியாதான் இருக்க.
இல்ல நம்மளே வீடியோ பாக்குறோம, எத்தனை வீடியோ பாக்குறோம். ஏர்போர்ட்ல புள்ளிய பார்த்துட்டு ஓடுறவனு, பொண்டாட்டி ஆடிட்டு வந்து புருஷனை கட்டி பிடிக்கிறவனு பாக்குறோம்ல. எந்த பொண்டாட்டியாவது எனக்கு நகை வேணாம், நட்டு வேணாம், புடவை வேணாம், வீடு வேணாம், வாசம் வேணாம், நீ மட்டும் என் கூட இருந்தா போதும் அப்படின்னு விட்டு வெளிநாடு அனுப்ப ஆச்சிட்டு போன பொண்டை, ஏர்போர்ட்டுக்கு வந்து திருப்பி ஆச்சிட்டு போன பொண்டாட்டி அவனா வீடியோ எடுத்து போட்டிருக்கானா? போட மாட்டான். எந்த பொண்டாட்டியும் ஆச்சிட்டும் போக மாட்டான். ஏன் முடியல? எல்லாம் ஆசைகள் தான்.
ஆசைகள் தான்.
பொம்பளைங்க ஆசைகளை கட்டுப்படுத்தணும் ஆம்பளை இது வரைக்கும் உலகத்திலே எவனுமே கிடையாது.